நம்மளை எந்த ஊடகமும் ஆதரிக்கல, நம்மளை பற்றி எழுத தயாரா இல்லை. 40 இடத்துல 20 பெண்களுக்கு கொடுக்குறாரு, 234 117 பெண்களுக்கு சமவாய்ப்பு தர்றாரு. இந்த ஒடுக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குது இந்த கட்சி. ஆதி தமிழ் குடிகளுக்கு தேவேந்திரர், பறையர் இந்த சமூகங்களுக்கு பொது தொகுதியில இடம் கொடுக்குது. ஒரு தொகுதி இரு தொகுதி இல்லை. சட்டமன்றத்தில் 2016 22 தொகுதி, 21ல 16 தொகுதி கொடுத்தோம். 40 பாராளுமன்றத்தில் 2 பொது தொகுதி தேவேந்திரருக்கு, வடக்கே பறையருக்கு ஒரு தொகுதி கொடுத்தோம். இதையெல்லாம் எடுத்து பேச இங்க யாருக்கும் மனதில்லை, பாராட்ட மனதில்லை. சுற்றுச்சூழல் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பனை விதைகளை நட்டு பனை உயர்ந்து வளர்ந்து நிற்பதையெல்லாம் இவர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் பேச இந்தியாவில் ஒரு அரசியல் கட்சி அதிகமாக குருதியை கொடையாக கொடுத்திருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்கள் எல்லா அரசுலையும் பாராட்டு சான்றிதழ் வாங்கியிருக்கு, அதிகமாக குருதி கொடுத்து.